DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைவர் சர்தார் வல்லபாய் பட்டேல் என்று குடியரசுத் தலைவர் droupadimurmu புகழாரம். தனது உறுதியால் தேசத்தை ஒரே ஜனநாயக குடியரசாக ஒன்றிணைத்தவர் என குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan புகழஞ்சலி. அதிக மரங்களை நட்டு தாயின் பெயரில் மரம் நடும் இயக்கத்திற்கு அனைவரும் வலு சேர்க்க வேண்டும், பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தல். கடல்சார் கப்பல் போக்குவரத்தில் மேற்கொள்ளப்பட்ட 150 தொலைநோக்கு திட்டங்கள். முதலீட்டாளர்களின் நம்பிக்கை அதிகரித்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சி அமைக்கும். முசாபர்பூரில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி உறுதி. தேர்தல் அறிக்கையை வெளியிட்டது தேசிய ஜனநாயக கூட்டணி. பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில் தனியாரின் பங்கும் அதிகரித்து வருவதால் தளவாட ஏற்றுமதி கணிசமாக உயர்ந்துள்ளது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங். நாடு முழுவதும் தேசிய நெடுஞ்சாலைகள் கட்டுமானத்திற்கு இதுவரை 80 லட்சம் டன் கழிவுப் பொருட்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தகவல். ரபி பருவத்திற்கான பாஸ்பேட் மற்றும் பொட்டாசியம் உரங்களுக்கு ஊட்டச்சத்து அடிப்படையிலான மானியம் மத்திய அமைச்சரவை ஒப்புதல். 8வது ஊதிய குழுவின் பரிந்துரைக்கான விதிமுறைகள் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல். ஆந்திராவின் காக்கிநாடா அருகே கரையை கடந்தது மோந்தா புயல். 110 கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசியதால் மின் கம்பங்கள், மரங்கள் வேரோடு சாய்ந்தன. தீவிரவாதம், அறிவிக்கப்படாத போர் சூழல், தவறான தகவல் பிரச்சாரம் உள்ளிட்டவையே இன்றைக்கு மாபெரும் அச்சுறுத்தலாக திகழ்கிறது. ராணுவ தளபதி உபேந்திர திவேதி பேச்சு. உச்சநீதிமன்றத்தின் அடுத்த தலைமை நீதிபதியாகிறார் நீதிபதி சூரியகாந்த். தற்போதைய தலைமை நீதிபதி BR Gavai பரிந்துரை. தென்காசி மாவட்டத்தில் 1020 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 10 வளர்ச்சி திட்டப் பணிகள் முதலமைச்சர் MK Stalin தொடங்கி வைத்தார்.
தமிழகத்தில் வெறுப்பு அரசியலை விதைக்கிறது திமுக. மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் விமர்சனம். சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தப்பட்டியல் என்றாலே திமுகவிற்கு அதிர்ச்சி ஏற்படுவது ஏன்? எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி. சார் என்று சொன்னாலே திமுகவுக்கு பயம் வந்து விடுகிறது. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சனம். அதிமுகவிலிருந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நீக்கம். கட்சிக்கு களங்கமும் அவப்பெயரும் ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டதால் நீக்கப்படுவதாக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. இந்தியாவின் இரும்பு மனிதரான சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan உள்ளிட்ட தலைவர்கள் புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். இந்த நாள் தேசிய ஒற்றுமை தினம் அல்லது ராஷ்டிரிய ஏக்தா திவாஸ் என்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேற்று சர்தார் வல்லபாய் பட்டேலின் திருவுருவச் சிலைக்கு மலரஞ்சலி செலுத்தினார். தேசிய ஒற்றுமை தினத்தை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர் தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்தார். தனது அசைக்க முடியாத உறுதிப்பாடு, அடங்காத துணிச்சல் மற்றும் திறமையான தலைமைத்துவத்தின் மூலம் தேசத்தை ஒன்றிணைக்கும் வரலாற்று பணியை நிறைவேற்றிய சர்தார் வல்லபாய் பட்டேலை ஒரு சிறந்த தேசபக்தர், தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைவர் மற்றும் தேசத்தை கட்டி எழுப்புபவர் என்று குடியரசுத் தலைவர் வர்ணித்தார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் அசைக்க முடியாத உறுதியும் தொலைநோக்கு பார்வையும் பன்முகத்தன்மை கொண்ட தேசத்தை ஒரே ஜனநாயக குடியரசாக ஒன்றிணைத்ததாக குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan கூறியுள்ளார். நாட்டின் ஒற்றுமையை பலவீனப்படுத்தும் சிந்தனையையும் செயலையும் ஒவ்வொரு குடிமகனும் புறக்கணிக்க வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். இந்தியாவின் முதல் துணை பிரதமரும் உள்துறை அமைச்சருமான இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த நாள் நேற்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் குஜராத் மாநிலத்தில் கெவாடியா பகுதியில் உள்ள வல்லபாய் பட்டேலின் பிரம்மாண்ட சிலைக்கு பிரதமர் நரேந்திர மோடி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, நாட்டின் ஒற்றுமையை பலவீனப்படுத்தும் சிந்தனையையும் செயலையும் ஒவ்வொரு குடிமகனும் புறக்கணிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நாடு முழுவதும் அதிக மரங்களை நடுவதுடன் தாயின் பெயரில் மரம் நடும் இயக்கத்தை அனைவரும் வலுப்படுத்த வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி கேட்டுக்கொண்டுள்ளார். அகில இந்திய வானொலி மூலம் பிரதமர் நரேந்திர மோடி மனதின் குரல் நிகழ்ச்சியில் அக்டோபர் 26ஆம் தேதி கலந்துரையாடினார்.
இந்த நிகழ்ச்சியின் மூலம் தாம் விடுத்த வேண்டுகோளை ஏற்று பல்வேறு திட்டங்கள் மக்கள் இயக்கமாக மாறியிருப்பதாக பெருமிதத்தோடு அவர் குறிப்பிட்டார். தூய்மை இந்தியா இயக்கத்தின் முன்னேற்றமாக நெகிழி குப்பையை அகற்றும் வித்தியாசமான முயற்சியை அம்பிகாபூரில் உள்ள உணவகம் நடத்துவதை அவர் தமது உரையில் குறிப்பிட்டார். நெகிழி குப்பையை கொண்டு வருபவர்களுக்கு காலை உணவு, பகல் உணவு வழங்கப்படுவதை பிரதமர் சுட்டிக்காட்டினார். இதேபோல் பெங்களூருவைச் சேர்ந்த பொறியாளர் கபில் சர்மா 6 ஏரிகளுக்கு புத்துயிர் அளித்திருப்பதும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது என பிரதமர் தெரிவித்தார். இதன் தொடர்ச்சியாக குஜராத் மாநிலத்தின் வனத்துறையில் தோலேரா கரையோரத்தில் சதுப்பு நில காடுகள் பரவியிருப்பதாகவும் இதனால் நீர்வாழ் உயிரினங்கள் அதிகரித்துள்ளதோடு வெளிநாட்டு பறவைகள் வரத்து உயர்ந்துள்ளதாக அவர் கூறினார். ஒடிஷா மாநிலம் கோராபுட் காஃபி பற்றி மனதின் குரல் நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருப்பதாக பிரதமர் தெரிவித்தார். கோராபுட் காஃபியின் சுவை அலாதியானது மட்டுமல்ல, அதனை சாகுபடி செய்யும் மக்களுக்கு ஆதாயம் அளித்து வருவதாக கூறினார். இந்தியாவின் காஃபி அடையாளம் உலகெங்கிலும் பிரபலமடைந்திருப்பதாக பிரதமர் கூறினார். நமது தேசிய பாடலான வந்தே மாதரம் பற்றி குறிப்பிட்ட பிரதமர், இந்த பாடல் பாரத அன்னையின் தாய்மை உணர்வையும் நாம் அனைவரும் பிள்ளைகள் என்ற வகையில் நமது பொறுப்புகளை அறிவுறுத்துவதாகவும் அமைந்துள்ளது. வந்தே மாதரம் என்ற முழக்கம் 140 கோடி இந்திய மக்களுக்கு இடையேயும் ஒற்றுமை சக்தியை நிரப்புவதாக பிரதமர் கூறினார். சுதந்திரத்திற்கு பிறகு சமஸ்கிருத மொழி புறக்கணிக்கப்பட்ட போதிலும் இப்போது பல இளைஞர்கள் சமூக வலைதளங்களில் சமஸ்கிருதம் பற்றி பேசத் தொடங்கியுள்ளதை காண முடிவதாக தெரிவித்தார். நவம்பர் 15ஆம் தேதி பழங்குடியின மக்களின் பெருமித நாளான ஜன்ஜாதிய கௌரவ திவசை நாம் கொண்டாட இருப்பதையும் இந்த நாள் பகவான் பிர்சா முண்டாவின் பிறந்த நாள் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். இந்நாளில் பழங்குடியின மக்களின் உரிமைகளுக்காக பிர்சா முண்டா ஆற்றிய பணிகளை நினைவு கூற வேண்டியது அவசியம் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். கடல்சார் போக்குவரத்தில் மேற்கொள்ளப்பட்ட 150 தொலைநோக்கு திட்டங்களால் இந்தியா மீதான முதலீட்டாளர்களின் நம்பிக்கை அதிகரித்திருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். மும்பையில் நடைபெற்ற இந்திய கடல்சார் வார விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றார். மும்பையில் கடந்த திங்கட்கிழமை தொடங்கிய இந்த 5 நாள் கடல்சார் வார மாநாட்டில் 85க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பிரதிநிதிகளும் 500க்கும் மேற்பட்ட கண்காட்சியாளர்களும் பங்கேற்றனர். இந்த கடல்சார் வார விழாவில் பங்கேற்ற பிரதமர் நரேந்திர மோடி அங்கு அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சி அரங்குகளை பார்வையிட்டார். கடல்சார் தலைவர்கள் மாநாட்டில் உரையாற்றிய அவர், இந்தியாவின் துறைமுகங்கள் வளர்ந்து வரும் நாடுகளில் மிகவும் திறமை வாய்ந்த துறைமுகங்களாக கருதப்படுவது பெருமைக்குரிய விஷயம் என்று குறிப்பிட்டார்.
பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சி அமைக்கும் என பிரதமர் நரேந்திர மோடி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள பீகார் மாநிலத்தில் அரசியல் கட்சி தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். 243 தொகுதிகளை கொண்ட பீகார் சட்டப்பேரவைக்கு இரு கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. முதற்கட்டமாக 121 தொகுதிகளுக்கு இம்மாதம் 6ஆம் தேதியும், இரண்டாம் கட்டமாக 122 தொகுதிகளுக்கு இம்மாதம் 11ஆம் தேதியும் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதனையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி உள்ளிட்டோர் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். முசாபர்பூரில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய பிரதமர், RJD மற்றும் காங்கிரசின் தவறான செயல்களால் லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலையில்லாமல் வாழ்வாதாரத்தை தேடி இடம்பெயர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாக கூறினார். காட்டாட்சியின் அந்த நாட்களை நினைவு கூர்ந்தால் நிலைமை எவ்வளவு ஆபத்தானது என்பதை உணர்வதாக தெரிவித்த பிரதமர் நரேந்திர மோடி, பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்றார். தர்பங்கா என்ற இடத்தில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அமைச்சர் அமித்ஷா, வாரிசுகளை பதவியில் அமர்த்த துடிக்கும் எதிர்க்கட்சிகளின் திட்டம் நிறைவேறாது என்றார். இதேபோல் முசாஃபர்பூர் என்ற இடத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்று பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி, மத்தியில் ஆளும் BJP அரசுக்கு சமூக நீதியில் அக்கறை இல்லை என்று விமர்சித்தார். ஏழை மாணவர்களுக்கு சத்துள்ள காலை உணவு, 1 கோடி பேருக்கு அரசு வேலை, ஒவ்வொரு மாவட்டத்திலும் மருத்துவ கல்லூரி என பல்வேறு வாக்குறுதிகள் பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தலுக்கான தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன. பீகார் சட்டமன்ற தேர்தல் 2025க்கான தேர்தல் அறிக்கையை தேசிய ஜனநாயக கூட்டணி பாட்னாவில் வெளியிட்டது. மத்திய அமைச்சரும் பாஜக தேசிய தலைவருமான JP Nadda, Bihar முதலமைச்சர் நிதிஷ்குமார், மத்திய அமைச்சர்கள் ஜிதன் ராம் மஞ்சி, சிராக் பஸ்வான், RLM தலைவர் உபேந்திர குஷ்வாஹா உள்ளிட்டோர் பாட்னாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டனர். நீதி, சமத்துவம் ஆகியவற்றின் மீது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கொண்டிருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு ஊக்கமளித்திருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். இந்தியாவின் சமூக மற்றும் அரசியல் வாழ்வில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்திய மாபெரும் ஆளுமையான பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குரு பூஜை நாளில் அவருக்கு மரியாதை செலுத்துவதாக தமது சமூக வலைதள பதிவில் பிரதமர் குறிப்பிட்டார். ஏழைகள் மற்றும் விவசாயிகளின் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டவர் தேவர் என்று புகழாரம் சூட்டியுள்ள பிரதமர், கண்ணியம், ஒற்றுமை மற்றும் சுயமரியாதையின் பக்கம் உறுதியாக தேவர் நின்றதையும் நினைவு கூர்ந்தார்.
பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில் தனியாரின் பங்கு அதிகரித்து வருவதால் நாட்டின் தளவாட ஏற்றுமதி கணிசமாக உயர்ந்திருப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். புதுதில்லியில் இது தொடர்பான வருடாந்திர மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், இந்தியாவின் தளவாட ஏற்றுமதி தற்போது 23,500 கோடி ரூபாயை எட்டியிருப்பதாக தெரிவித்தார். கடந்த பத்தாண்டுகளுக்கும் மேலாக உள்நாட்டு தளவாட உற்பத்தி 1.5 லட்சம் கோடி ரூபாயாக அதிகரித்திருப்பதாகவும், இதில் தனியார் நிறுவனங்களின் பங்களிப்பு 33,000 கோடி ரூபாயாகும் என்றும் அவர் கூறினார். பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்தியாவின் புத்தாக்க முயற்சிகள், வடிவமைப்பு மற்றும் உற்பத்தி திறன் வெற்றியை தேடித் தந்ததாகவும், இந்தியாவின் தற்சார்பு நடவடிக்கைகள் சர்வதேச அளவில் மிகுந்த பெருமையை தேடித் தந்திருப்பதாகவும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். நாடு முழுவதும் நெடுஞ்சாலை கட்டுமான பணிகளுக்கு இதுவரை 80 லட்சம் டன் கழிவுப் பொருட்கள் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் ஸ்மார்ட் சாலைகள் குறித்த மாநாட்டில் உரையாற்றிய அவர், எத்தனால், மெத்தனால், உயிரி எரிபொருட்களை போக்குவரத்து துறையில் பயன்படுத்துவதால் 5 முதல் 6% வரை போக்குவரத்து செலவு குறைந்திருப்பதாக குறிப்பிட்டார். இந்த சதவீதம் இந்த ஆண்டு இறுதிக்குள் ஒற்றை இலக்காக குறைக்கப்படும் என்று நம்பிக்கை தெரிவித்த நிதின் கட்கரி, போக்குவரத்து செலவினங்களை குறைப்பதன் மூலம் வர்த்தகம், தனிநபர் வருமானம் உள்ளிட்டவற்றை ஊக்குவிக்க முடியும் என்றார். நாடு முழுவதிலும் உள்ள பல்வேறு ரயில் நிலையங்களில் 76 பயணியர் காத்திருப்பு பகுதிகளை மேம்படுத்தும் திட்டத்திற்கு ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஒப்புதல் அளித்துள்ளார்.
புதுதில்லியில் உள்ள ரயில் நிலையத்தில் பயணியர் காத்திருப்பு பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட மேம்பாட்டு பணிகள் வெற்றிகரமாக செயல்படுத்தப்படுவதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து நாடு முழுவதிலும் நவீன வடிவமைப்புடன் அந்தந்த பகுதிகளில் உள்ள சூழலுக்கு ஏற்ப புதிய காத்திருப்பு பகுதிகளை அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இந்த காத்திருப்பு பகுதிகள் 3 பிரிவுகளாக அமைக்கப்பட்டுள்ளது என்றும், இதில் 150 கழிப்பறைகள், பயணச்சீட்டு கவுண்டர்கள், இலவச குடிநீர் வசதிகள், பயணச்சீட்டு வழங்கும் இயந்திரங்கள் போன்ற வசதிகள் இடம்பெறும்.
எட்டாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளுக்கான விதிகளுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கிறது.
பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், மத்திய அமைச்சரவையின் முடிவு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்றார். எட்டாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளால் நாடு முழுவதும் 50 லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் பயனடைவார்கள் என்றும் தெரிவித்தார். இதேபோன்று 2025-26 ஆண்டு ரபி பருவத்திற்கான பாஸ்பேட் மற்றும் பொட்டாசியம் உரங்களுக்கான ஊட்டச்சத்து அடிப்படையிலான மானியத்திற்கும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் கூறினார்.
நாட்டில் இதுவரை 10,000 விவசாயிகள் உற்பத்தியாளர் அமைப்புகள் நிறுவப்பட்டுள்ளதாகவும் சில விவசாயிகள் உற்பத்தியாளர் அமைப்புகள் 100 கோடி ரூபாயை எட்டியுள்ளதாகவும் மத்திய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார்.
புதுதில்லியில் நடைபெற்ற 2 நாள் விவசாயிகள் உற்பத்தியாளர் அமைப்பு சமூகம் நிகழ்ச்சியில் உரையாற்றிய அமைச்சர் 1100 விவசாயிகள் இப்போது கோடீஸ்வரர்கள் ஆகிவிட்டதாக தெரிவித்தார். 52 லட்சம் விவசாயிகள் பயனடைந்துள்ளதாகவும் இந்த முயற்சியின் மூலம் 2 கோடி விவசாயிகளை அடைய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
கடலில் காற்றாலை அமைத்து மின்சாரம் உற்பத்தி செய்வதற்காக தனுஷ்கோடியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் வரும் ஜனவரி மாதம் நிறைவடையும் என மத்திய எரிசக்தித்துறை அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி கூறியுள்ளார்.
சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் 7வது காற்றாலை சக்தி சர்வதேச வர்த்தக கண்காட்சி மற்றும் மாநாட்டை அவர் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியாவில் தற்போது 54 ஜிகாவாட் அளவுக்கு காற்றாலை மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுவதாகவும் 2030ஆம் ஆண்டுக்குள் 500 ஜிகாவாட் அளவுக்கு புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வாயிலாக மின்சாரம் தயாரிக்க திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார்.
நாட்டில் அஞ்சல் துறை நடப்பாண்டில் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் செயலாற்றி உள்ளதாக மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்தார்.
புதுதில்லியில் அஞ்சல் துறையின் 2வது காலாண்டு வர்த்தக ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், நடப்பாண்டின் 2வது காலாண்டில் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கில் 80% அஞ்சல் துறை எட்டியிருப்பதாக தெரிவித்தார். குறிப்பாக தில்லி 149% தெலுங்கானா 112% இலக்கை எட்டி சிறப்பாக செயலாற்றியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அஞ்சல் துறையைப் போல பார்சல் பிரிவு சேவையும் சிறப்பாக செயலாற்றி இலக்கை எட்ட முயற்சி செய்ய வேண்டும் என்றும் அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா கேட்டுக்கொண்டார். 4200 கோடி ரூபாய் என்ற இலக்கில் இரண்டாவது காலாண்டில் 3324 கோடி ரூபாய் இலக்கு எட்டப்பட்டுள்ளதாகவும் இது 80% வளர்ச்சியாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
தீவிரவாதம், அறிவிக்கப்படாத போர் சூழல், தவறான செய்திகளை பரப்புவது உள்ளிட்டவையே இப்போதைக்கு மாபெரும் அச்சுறுத்தலாக உருவெடுத்திருப்பதாக ராணுவ தளபதி உபேந்திர திவேதி கூறியுள்ளார்.
புதுதில்லியில் தேசிய பாதுகாப்பு சார்ந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், போர் முறை என்பது தற்போது தொடர்பில்லாத ஒன்றாகவும் இயக்கமற்ற ஒன்றாகவும் மாறி வருவதாக குறிப்பிட்டார். பலதரப்பட்ட சவால்கள், தேசத்தின் பாதுகாப்பு ஆகியவை தேசத்தை கட்டி எழுப்புவதில் பெரும் சிக்கலை ஏற்படுத்துவதாகவும் உபேந்திர திரிவேதி தெரிவித்தார்.
ஜார்க்கண்ட் அரசு மருத்துவமனையில் இரத்த மாற்று சிகிச்சை பெற்ற 5 குழந்தைகளுக்கு HIV தொற்று ஏற்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஜார்க்கண்டின் மேற்கு சிக்பூம் மாவட்டத்தில் சைபாசா நகரில் உள்ள அரசு மருத்துவமனையில் தலசீமியா பாதித்த 5 குழந்தைகளுக்கு இரத்த மாற்று சிகிச்சைக்காக மருத்துவமனையின் இரத்த வங்கியிலிருந்து இரத்தம் ஏற்றப்பட்டது.
இந்நிலையில் அதில் ஒரு குழந்தையின் பெற்றோர் இரத்த வங்கியில் தங்கள் குழந்தைக்கு HIV தொற்றுள்ள ரத்தம் செலுத்தப்பட்டதால் HIV பாதிப்பு ஏற்பட்டதாக குற்றம் சாட்டினார். புகாரை தொடர்ந்து இந்த தவறுக்கு காரணமான அரசு மருத்துவர், ஆய்வக பொறுப்பாளர் மற்றும் பிற அதிகாரிகளை இடைநீக்கம் செய்ய அம்மாநில முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் உத்தரவிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். அதே நேரத்தில் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் சிகிச்சைக்கான முழு செலவையும் மாநில அரசு ஏற்கும் என்றும் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் சமூக ஊடக பதிவில் தெரிவித்துள்ளார். சம்பவம் குறித்து உடனடி விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ள முதலமைச்சர் 5 நாட்களுக்குள் மாநிலத்தில் உள்ள அனைத்து இரத்த வங்கிகளிலும் முழுமையான தணிக்கை நடத்தவும் ஆணையிட்டுள்ளார்.
நாட்டின் அடுத்த தலைமை நீதிபதியாக சூரியகாந்தை நியமிக்க தற்போதைய தலைமை நீதிபதி BR Gavai பரிந்துரைத்துள்ளார்.
BR Gavai இம்மாதம் 23ஆம் தேதியுடன் பணியில் இருந்து ஓய்வு பெறுகிறார். இதையடுத்து புதிய தலைமை நீதிபதியை தேர்வு செய்யும் பணியை மத்திய சட்ட அமைச்சகம் தொடங்கியுள்ளது. இந்நிலையில் உச்சநீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக சூரியகாந்தை நியமிக்க சட்ட அமைச்சகத்திற்கு தலைமை நீதிபதி கவாய் பரிந்துரை செய்துள்ளார். தலைமை நீதிபதிக்கு அடுத்த நிலையில் மூத்த நீதிபதியாக உள்ள சூரியகாந்த் உச்சநீதிமன்றத்தின் 53வது தலைமை நீதிபதியாக நியமிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் 2027ஆம் ஆண்டு பிப்ரவரி 9ஆம் தேதி வரை தலைமை நீதிபதியாக செயல்படுவார் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
பீகாரை தொடர்ந்து வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்த பணிகளின் இரண்டாம் கட்டம் தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா உட்பட 12 மாநிலங்களில் நடத்தப்பட இருப்பதாக தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் அறிவித்திருக்கிறார்.
இதற்காக தமிழ்நாட்டில் வீடு வீடாக சென்று கணக்கெடுக்கும் பணிகள் வரும் நவம்பர் 4ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் 4ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. டிசம்பர் 9ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். இந்த தீவிர திருத்த நடவடிக்கையின் முக்கிய நோக்கம் வாக்காளர் பட்டியலில் தகுதியான வாக்காளர்கள் யாரும் விடுபடாமல் இருப்பதையும் தகுதியற்ற வாக்காளர்கள் யாரும் பட்டியலில் சேர்க்கப்படாமல் இருப்பதுமாகும். மேலும் இந்த நடவடிக்கையில் குடியுரிமைக்கான ஆவணங்களை பெறுவதன் மூலம் வங்கதேசம், மியான்மர் போன்ற அண்டை நாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் வாக்காளர் பட்டியலில் நீக்கப்படுவதை உறுதி செய்ய முடியும். இதற்காக பயிற்சி பெற்ற பூத் நிலை அதிகாரிகள் வீடு வீடாக சென்று தீவிர சிறப்பு திருத்தத்திற்கான விண்ணப்ப படிவங்களை வழங்கி அவற்றை பூர்த்தி செய்ய பெறுவார்கள். இந்த கணக்கெடுப்பு பணிகள் வரும் நவம்பர் 4ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் 4ஆம் தேதி வரை நடத்தப்படும். இதில் பெறப்பட்ட விண்ணப்ப படிவங்கள் மற்றும் ஆவணங்களின் அடிப்படையில் வரும் டிசம்பர் 9ஆம் தேதி வரைவு பட்டியல் வெளியிடப்படும். பின்னர் ஆட்சேபனைகள் தீர்க்கப்பட்டு இறுதி வாக்காளர் பட்டியல் 2026 பிப்ரவரி 7ஆம் தேதி வெளியிடப்படும்.
ராஜஸ்தான் மாநிலம் புஷ்கரில் நடைபெற்று வரும் கால்நடை சந்தையில் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான காளை, குதிரை உள்ளிட்ட விலங்குகள் இடம்பெற்றுள்ளன.
இந்த ஆண்டுக்கான கால்நடை சந்தை அக்டோபர் 23ஆம் தேதி தொடங்கியது. இது நவம்பர் 7ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது.
இந்த ஆண்டு கால்நடை சந்தையில் 3000 குதிரைகள் மற்றும் 1000 ஒட்டகங்கள் என 4300க்கும் மேற்பட்ட விலங்குகள் பங்கேற்றுள்ளன. இதில் நட்சத்திர அந்தஸ்து பெற்ற குதிரையாக உள்ள ஷபாஸுக்கு 15 கோடி ரூபாய் வரை விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த குதிரைக்கு 9 கோடி ரூபாய் வரை கொடுத்து வாங்க ஆட்கள் முன்வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த கண்காட்சியில் கவனம் ஈர்த்த மற்றொரு விலங்கான அன்மோல் எனும் எருமைக்கு தினசரி பால், நெய், பாதாம், முந்திரி ஆகியவை உணவாக தரப்படுவதாக அதன் உரிமையாளர் கூறியுள்ளார். இதற்கு 23 கோடி ரூபாய் விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி மத்திய பிரதேசத்தின் உஜ்ஜயினியிலிருந்து 25 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ராணா எனும் எருமை, பஞ்சாபை சேர்ந்த 11 கோடி ரூபாய் மதிப்பிலான பாதல் எனும் குதிரை உள்ளிட்ட 3029க்கும் மேற்பட்ட விலங்குகள் பங்கேற்றுள்ளன.
வங்கக்கடலில் உருவாகி தீவிர புயலாக வலுப்பெற்ற மோன்தா புயல் ஆந்திராவின் மசூலிப்பட்டினம், கலிங்கப்பட்டினம் இடையே காக்கிநாடாவிற்கு அருகில் கரையை கடந்தது.
இதன் தாக்கம் காரணமாக மின் கம்பங்கள், பெரிய மரங்கள் வேரோடு சாய்ந்தன. அண்டை மாநிலமான ஒடிசாவிலும் இதன் தாக்கம் காணப்பட்டதால் 15 மாவட்டங்களில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. காக்கிநாடாவுக்கு அருகில் புயல் கரையை கடப்பது 28ஆம் தேதி இரவு 7:30 மணி அளவில் தொடங்கி 11 மணி வரை நீடித்தது. அந்த நேரத்தில் மணிக்கு 90 முதல் 110 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த சூறைக்காற்று வீசியதோடு தீவிர மழையும் கொட்டி தீர்த்ததால் ஆந்திர கடலோர மாவட்டங்களில் கடுமையான சேதம் ஏற்பட்டது. இதில் பல்வேறு இடங்களில் மரங்கள் விழுந்ததில் வீடுகள் சேதமடைந்தன. மோன்தா புயலின் தாக்கம் காரணமாக ஆந்திர மாநிலத்தில் திங்கட்கிழமை முதலே மழையின் தீவிரம் அதிகரித்து கடல் கொந்தளிப்புடன் காணப்பட்டது. ஸ்ரீகாகுளம் முதல் நெல்லூர் வரையிலான கடலோர மாவட்டங்களில் இடைவிடாத பலத்த மழை பெய்தது. இதனிடையே மோன்தா புயல் காரணமாக 150க்கும் மேற்பட்ட ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டன. 116 ரயில்கள் முற்றிலும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே தெரிவித்துள்ளது.
தமிழகத்தில் வெறுப்பு அரசியலை திமுக விதைத்து வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் விமர்சித்துள்ளார்.
இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், வெறுப்பு அரசியலை வளர்க்கும் திமுக பாஜகவிற்கு பாடம் எடுக்க வேண்டாம் என்று வலியுறுத்தியுள்ளார். உண்மை வெளிப்பட்டு விட்டதே என்ற ஆத்திரத்தில் தமிழர்களுக்கு எதிராக பாஜக பேசுவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உண்மைக்கு புறம்பான செய்திகளை வெளியிடுவதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். திமுகவை நோக்கி பாஜக கேள்வி எழுப்பினால் அது எப்படி தமிழர்களுக்கு எதிரானது ஆகும் என்று கேள்வி எழுப்பியுள்ள எல் முருகன், திமுக காங்கிரஸ் கட்சிகளுக்கு பாடம் புகட்டுவார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
தூய்மை இந்தியா இயக்கத்தின் ஒரு பகுதியாக புதுதில்லியில் மண்டி ஹவுஸ் பகுதியில் உள்ள Doordarshan அலுவலகத்திற்கு மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் நேரில் சென்று பார்வையிட்டார்.
பிரசார் பாரதி தலைவர் நவநீத் குமார் ஷெகல், தலைமை செயல் அதிகாரி கௌரவ் திவேதி, Doordarshan இயக்குநர் ஜெனரல் சதீஷ் நம்பூதிரிபாத், பிரசார் பாரதி தலைவர் நவநீத் குமார் ஷெகல், தலைமை செயல் அதிகாரி கௌரவ் திவேதி, Doordarshan இயக்குநர் ஜெனரல் சதீஷ் நம்பூதிரிபாத், DD News இயக்குநர் ஜெனரல் பிரியா குமார், தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தின் மூத்த பொருளாதார ஆலோசகர் ரவீந்திரகுமார் ஜெனா ஆகியோர் உடனிருந்தனர். இதுபோலவே தில்லியில் சாஸ்திரி பவன் வளாகத்தில் உள்ள பிரதான செயலக கட்டடத்திற்கும் இணையமைச்சர் எல் முருகன் சென்று பார்வையிட்டார். அவருடன் தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சக செயலாளர் சஞ்சய் ஜாஜு, இணை செயலாளர் செந்தில்ராஜன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். இது தொடர்பாக இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், பிரதமர் நரேந்திர மோடியின் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் பணியிடங்களில் தூய்மையை கடைபிடிக்க கூட்டு முயற்சி மேற்கொண்டுள்ளதாக கூறியுள்ளார். தூய்மையான, திறமையான மற்றும் பொறுப்பான பணி சூழலுக்கான உறுதிப்பாட்டை தங்கள் கூட்டு முயற்சி உறுதிப்படுத்துவதாக தெரிவித்துள்ளார்.
தென்காசி மாவட்டத்தில் 1020 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முடிவடைந்த திட்டங்களை தொடங்கி வைத்தார்.
தென்காசி மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது சாலையில் சிலம்பம் சுற்றி முதல்வரை மாணவர்கள் வரவேற்றனர். காரிலிருந்து இறங்கிய முதலமைச்சர் ஸ்டாலின் மாணவ மாணவிகளுடன் உற்சாகத்துடன் சிலம்பம் சுற்றினார். அனந்தபுரம் பகுதியில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தென்காசி மாவட்டத்தில் 1020 கோடி ரூபாயில் முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து புதிய பணிகளுக்கு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டினார். மேலும் அரசின் நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு ஸ்டாலின் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், நெல் கொள்முதல் ஈரப்பதத்தை 22% அதிகரிக்க மத்திய அரசிடம் கோரிக்கை வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் மூலம் வாக்குரிமை பறிக்கப்படுவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டார்.
அதிமுகவிலிருந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நீக்கப்படுவதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருக்கிறார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கட்சியின் கொள்கைக்கும் குறிக்கோள்களுக்கும் கோட்பாடுகளுக்கும் முரணான வகையில் செயல்பட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களுடன் ஒருங்கிணைந்து கட்சியின் கண்ணியத்திற்கு மாசு ஏற்படும் வகையிலும் களங்கமும் அவப்பெயரும் உண்டாகும் விதத்திலும் தொடர்ந்து செயல்பட்டதால் அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்து நீக்கப்படுவதாக எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட கே.ஏ. செங்கோட்டையன் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் என்பது குறிப்பிடத்தக்கது. சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியல் என்றாலே திமுகவினருக்கு அதிர்ச்சி ஏற்படுவது ஏன் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார்.
மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தகுதியான வாக்காளர் பட்டியல் இருக்க வேண்டும் என்பதே அதிமுகவின் நிலைப்பாடு என்றும் குறிப்பிட்டார். அண்மையில் பெய்த மழையால் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு விவசாயிகள் கொண்டு வந்த நெல் மூட்டைகள் முளைத்திருப்பது விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தியிருப்பதாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
சார் என்று சொன்னாலே திமுகவுக்கு பயம் வந்து விடுகிறது என தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்திருக்கிறார்.
கோவை விமான நிலையத்திற்கு வருகை தந்த பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது போலி வாக்காளர்களை சேர்த்ததால் திமுகவுக்கு தேர்தலில் தோல்வி ஏற்படும் என பயந்து பேசி வருகிறார்கள் என்று விமர்சித்தார். சார் என்று சொன்னாலே திமுகவுக்கு பயம் வந்துவிடுகிறது என்ற அவர், நேரு காலத்திலிருந்தே இந்த கணக்கெடுப்பானது நடத்தப்பட்டு வருகிறது என்றார்.
CMS-3 செயற்கைக்கோள் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து LVM-3 rocket மூலம் நாளை மாலை 5:26 மணிக்கு விண்ணில் செலுத்தப்பட உள்ளது. செயற்கைக்கோளின் எடை என்ன, விண்ணில் செலுத்தப்படுவதன் நோக்கம் குறித்து என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் நாம் பார்க்கலாம். ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள ஏவுதளத்திலிருந்து LVM-3 rocket மூலம் CMS-3 செயற்கைக்கோள் நாளை மாலை 5:26 மணிக்கு திட்டமிட்டபடி விண்ணில் செலுத்தப்பட உள்ளது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் CMS-3 செயற்கைக்கோள் தொலைத்தொடர்பு துறையில் முக்கிய பங்களிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரோ வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவில் அதிகப்படியான எடை கொண்ட தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள் விண்ணில் செலுத்தப்பட உள்ளது. மேலும் LVM-3 rocket தொடர்ச்சியாக 7 ஏவுதல் பணிகளை வெற்றிகரமாக முடித்திருக்கிறது. இதற்கு முன்பு சந்திரயான் 3 விண்கலம் இந்த ராக்கெட் மூலமாக வெற்றிகரமாக செலுத்தப்பட்டது. CMS-3 தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள் 4410 கிலோ எடை கொண்டது. இது குறைந்தபட்சம் 170 கிலோமீட்டர் தூரம், அதிகபட்சம் 29,970 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட உள்ளது. இதில் விரிவுபடுத்தப்பட்ட மல்டி பேண்ட் தொழில்நுட்ப வசதிகள் உட்பட பல்வேறு நவீன அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்திய கடற்படை இராணுவத்தின் பணிகளுக்காக இந்த செயற்கைக்கோள் பயன்படுத்தப்பட உள்ளது. கடல்சார் பாதுகாப்பை அதிகரிப்பதே இதன் முக்கிய நோக்கமாக இருக்கிறது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய இஸ்ரோ தலைவர் வி. நாராயணன், இது மிக முக்கியமான செயற்கைக்கோளாக இருக்கும் என்றும், தகவல் தொடர்பு நோக்கங்களுக்கு அதிக எடை கொண்ட இந்த செயற்கைக்கோள் பயனுள்ளதாக இருக்கும் என்றும் கூறினார். இத்துடன் நிறைவடைந்தது இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.